அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சென்னையில ஜூலை 11, 12, 13 ஒரு மிக பிரம்மாண்டமான எக்ஸ்போ நடக்க போகுதுங்க. என்னன்னு கேக்குறீங்களா? Auto component show, auto after market show, India fastener show. எங்க நடக்குதுன்னு கேக்குறீங்களா? சென்னை ட்ரேட் சென்டர்ல ஜூலை 11, 12, 13 3 நாள் நடக்குதுங்க. என்னெல்லாம் இருக்க போகுது தெரியுங்களா? இன்ஜின் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ங்க, அது போக ஸ்பேர் பார்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், ஆட்டோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸுங்க, வெஹிக்கல் பாடி பார்ட்ஸ், அது போக லூப்ரிகேட்ஸுங்க, அது போக engine oils, tyres, alloy wheel, அது போக நீங்க வந்து பெரிய பெரிய கம்பெனில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட நீங்க வந்து கனெக்ஷன் வச்சுக்கலாம். ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இங்க இருந்தாலும் நிறைய பேர் வர்றாங்க. இந்த மூணுமே இவ்வளவு பிரம்மாண்டமா நடக்குதுங்க. கிட்டத்தட்ட 1000த்துக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 10,000த்துக்கும் மேல வந்து மக்கள் வர்றாங்க. உங்களுக்கு ஏதாவது நீங்க புதுசா தொழில் தொடங்குறீங்களோ இல்ல தொழில் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா நீங்க வந்து இங்க போய் கண்டிப்பா பாருங்க. சென்னை ட்ரேட் சென்டர்ல ஜூலை 11, 12, 13 இவ்வளவு பெரிய ஷோ நடக்க போகுதுங்க. நீங்க வந்து டிக்கெட் ரெஜிஸ்டர் பண்ணோம்னா நான் இங்க இருக்கிற QR code ஒன்று கொடுக்குறேனுங்க. நீங்க அதை போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்க மறக்காம.